திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை, திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரங்கம், திருவெறும்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகளுக்கு முதல் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தமட்டிலும் தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்து ஒரு தமிழ் சாதி, தமிழ் குடிசாதியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் திருச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக கோலோச்சி இருக்கிற இந்த தெலுங்கு ரெட்டியார் சமுதாயம் நம்மை தமிழ் குடிசாதியை அரசியலில் அடிமைப்படுத்தியிருக்கிறது. மற்றபடி வாழ்வாதாரத்தில் அடிமைப்படுத்தவில்லை. நான் சுதந்திரமாக சுவாசிக்கிறேன், சுதந்திரமாக உழைக்கிறேன், சுதந்திரமாக வரி செலுத்துகிறேன், சுதந்திரமாக சுற்றுப்பயணம் செய்கிறேன், சுதந்திரமாக நான் என் வாழ்வியலை நான் கடந்து செல்கிறேன். ஆனால் அரசியல் அதிகாரத்திலே தமிழருக்கான வாய்ப்புகளை கிடைக்காமல் செய்து விட்டார்கள். அப்படி இருப்பதற்கான காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி கே என் நேரு அவர்களுக்கு மேற்கு தொகுதியிலே டம்மி வேட்பாளராக அதிமுகவிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தக்கூடிய வகையிலே அதிமுகவே உதவி செய்தது திமுகவிற்கு என்ற செய்திகளையும் நாம் அவ்வப்போது செய்தியாக வெளியிட்டோம். நாம் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வைகோவுடைய மகன் ஒரு தெலுங்கர், பச்சை தெலுங்கர். அவர் தமிழர் கிடையாது, பச்சை தெலுங்கர். அப்படிப்பட்ட தெலுங்கருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வரிந்து கட்டி கொண்டு வேலை செய்கிறதான்னா பாதி பேர் இதில் வேலை செய்யலை. ஏன்னா திருச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திமுகவில் இருக்கக்கூடிய திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய கீரனூரில் இருக்கக்கூடிய செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், திருச்சி காஜாமலை விஜய் அவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், ஏன் மேயர் அன்பழகனுக்கு கூட சீட்டு கொடுத்துருக்கலாம், மதிவாணனுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட உதவியாளர் அருண் நேரு மகேஷ் பொய்யாமொழியை வச்சு அவர் மட்டுமே சம்பாதிச்சிட்டு இருக்காரு அருண் அவர்களுக்கு அவர்களுக்கு கூட சீட்டு கொடுத்துருக்கலாம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கே என் சேகரன் அவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே என் சேகரனுக்கு கொடுத்துருக்கலாம், பெரியசாமிக்கு கொடுத்துருக்கலாம், அன்பில் பெரியசாமிக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு முத்தரையர் கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு உடையாருக்கோ யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம். மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களுக்கு, ஒரு தமிழர்களுக்கு, தமிழ் குடிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட்டு வாங்கி கொடுக்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் கே என் நேரு அவர்களுக்கும் மனமில்லை. ஏன்னா நம்ம இரண்டு ஜாம்பவான்கள் இருக்கோம், இதில் இன்னொருத்தர் வந்துடக்கூடாதுன்னு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை வை கோபாலவுடைய மகன் தெலுங்கர் துரை வைகோவை களத்தில் இறக்கியிருக்கிறது. இந்த தெலுங்கரை வெற்றி பெற வைக்க வேண்டியது ஒரு தெலுங்கருடைய கடமை, ஒரு தமிழருடைய கடமை என்று பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறது. ஆனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரு தமிழரை வெற்றி பெற வைக்க வேண்டும். அந்த தமிழரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற இடத்துல யார் இருக்கிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத சூழ்நிலையிலும் கூட இருபது சதவீத ஓட்டுக்கு குறையாமல் இருக்குது. தேமுதிக இருக்குது, அவங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீதம், எஸ்டிபிஐ இருக்குது. அதுபோக வந்து இன்னும் இதர கட்சி கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் தமிழ் குடிசாதிகள் முக்குலத்தோர், முத்தரையர், அதுபோக வெள்ளாளர், வன்னியர், கவுண்டரு, குறும்ப கவுண்டரு, யாதவர், இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து த தமிழ் சாதிகளும் தேவேந்திரர் உட்பட முத்தரையர் உட்பட அனைத்து தமிழ் சாதியை சேர்ந்த தமிழ் குடிகள் என்ன பண்ணணும், நீங்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் க அதிமுகவை சேர்ந்த கருப்பையாவை வெற்றியடை செய்ய வேண்டும். அதே போல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் இதே தமிழ் குடிகள் அனைவரும் சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சந்திரமோகனை வெற்றியடை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே முன்னாள் விஜயபாஸ்கர் சே விஜயபாஸ்கர் அமைச்சர் அவர்களுடைய தலைமையிலும், திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்பி பா குமார், புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் பா குமார் அவர்களுடைய தலைமையிலும், இன்னும் இருக்கக்கூடிய ரத்தனவேலு, இன்னும் பல பேர், கார்த்திகேயன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் எல்லாருமே ஒற்றுமையாக வேலை பார்க்குறாங்க, மாற்று கருத்து இல்லை. இதில் சில பேர் வந்து கே என் நேருக்கு ஆதரவாக போகிறாங்கன்னா போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி போனாங்கன்னா நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அது நாளை நாளை மறுநாளுக்குள்ளே அதிமுக மாநகரத்துக்குள்ளே கே என் நேருக்கிட்ட யார் வந்து துணையாக இருக்காங்க, யார் சுணக்கமாக வேலை பார்க்குறாங்கிற செய்தியை நம்ம வெளியிட தயாராக இருக்கும். அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், ப குமார் அண்ணன் எல்லாமே சேர்ந்து சிறப்பாக உள்கட்டமைப்புகளோடு சிறப்பாக களப்பணி செய்து பா அதாவது கருப்பையா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருப்பையா அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் இருக்கிற அவரை வெற்றி பெற செய்வதற்குண்டான அனைத்து வேலைகளும் செய்கிறாங்க. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை அவங்களுக்கு தான் ஏறுமுகத்தில் இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட இறங்கலை. என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இந்த ஆள் என்னன்னா வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிற அன்னைக்கே வந்து இந்த ஆள் குய்ய முய்யன்னு அழுகுறான், அந்த ஆள் இந்த ஆள்லாம் என்ன மக்கள் பணியை செய்ய போகிறான்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு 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 கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஏன்னு சொன்னால் திருச்சியில் ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், திருச்சியில் மாவட்ட அறங்காவல் குழு தலைவராக தமிழ் குடியை சார்ந்த முக்குலத்தோரோ, முத்தரையரோ, வன்னியரோ, கோனாரோ, கவுண்டரோ, குறும்ப கவுண்டரோ, தேவேந்தரோ, அருந்ததியரோ, யாதவரோ, பிள்ளாரோ, பிள்ளை பிள்ளையோ, வெள்ளா வெள்ளாளரோ யாருமே தமிழ் குடியை சார்ந்தவர்கள் மாவட்ட அறங்காவல் குழு தலைவராக இல்லை. அப்போ தமிழர்களுக்கு இந்த அற மாவட்ட அறங்காவல் குழு ஒட்டுமொத்த திருச்சிக்கான மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி என்பது ஒருங்கிணைந்த பதவி. அந்த பதவிக்கு ஒரு தமிழரை நியமிக்கவில்லை இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கே என் நேரு அவர்கள். இதற்கு எல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார், எம்பி சிவா அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான ஒரு சாட்டை அடி கொடுக்க வேண்டும், சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும்னா அப்போ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள் தமிழ்நாட்டு மக்கள், அதிலும் திருச்சி மக்கள், அதிலும் பெரம்பலூர் மக் பெரம்பலூர் மக்கள். இந்த சூழ்நிலையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப குமார், இன்னும் நிர்வாகிகள் ரத்தனவேலு, வளர்மதி, பரஞ்சோதி, சிவபதி, சீனிவாசன், ரத்னவேலு, இன்னும் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் கார்த்திகேயன் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு பாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் எவ்வளவோ சித்து வேலைகளெல்லாம் செய்து துறை வைக்க வெற்றி பெற வைக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நல்ல ரோசமுள்ள மானமுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நம்ம திருச்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கே என் சேரனுக்கோ அன்பில் பெரியசாமிக்கோ அல்லது ம மதிவாணனுக்கோ அல்லது அருணுக்கோ அல்லது காஜாமலை விஜய்க்கோ அல்லது அன்பழகனுக்கோ வேறு யாருக்குமே சீட்டு வாங்கி கொடுக்கல. எங்கேருந்தா ஒரு தெலுங்கரை கொண்டாந்து நிப்பாட்டுறாரு. நம்ம வேலை பார்க்கக்கூடாதியா? நேரு வரும்போது சும்மா சீனை போடுவான், மகேஷ் வரும்போது சீனை போடுவான் அப்படிங்கிற லெவலில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேலை பார்க்க மாட்டார்கள். என்னதான் உங்களுக்கு வேலை பார்க்குற மாதிரி பண்ணாலும் வேலை பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக தோக்கிறது உறுதி. படுதோல்வி அடைய செய்யணும். தோல்வி அடையணுங்கிறத விட படுதோல்வி அடையணும். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே அதை புதுக்கோட்டையில் இருக்கிறவரை கே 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 செல்லப்பாண்டி அவர்களை நிப்பாட்டலாம். நம்ம சொன்னபடி மேயரு அவங்க காஜாமலை விஜய் இத்தனை பேர் இருக்காங்களே, யாரோ ஒருத்தவங்களை நிப்பாட்ட வேண்டியதானே? எதுக்கு தெலுங்கரை கொண்டாந்து நிப்பாட்டணும்? அப்போ தெலுங்கர் என்பது சென்னையில் தான் வந்து தெலுங்கர் ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும்னா அப்போ திருச்சியிலையும் நீங்கள் ஆதிக்கம் அதிகமாகிட்டு தானே இருக்குது. அதனால தானே மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் வந்து ரெட்டியாருக்கு கொடுத்துறீங்க, தமிழ் குடி சாதிகளுக்கு கொடுக்கல. இதே நிலைமை தான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலையும் இருக்குது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருடைய மகனை நிறுத்திருக்கீங்க. சரி, நிறுத்துங்க. எத்தனை காலத்துக்கு உங்களுக்கு அடிமையாக இருப்போம் என்று கிளர்ச்சி தன்னெழுச்சியாக கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் கூட பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபதி, பரஞ்சோதி, இளம்பை தமிழ்ச்செல்வன் இவர்களெல்லாம் சரியாக இன்னும் வேலை பார்க்கவில்லை. இவர்கள் வேலை போகலாம், போகாமலும் இருக்கலாம், வேலை செய்யலாம், வேலை செய்யாமலும் இருக்கலாம். துறையூர் அமைதிபால் வந்து விலை போகலாம், விலை போகாமலும் இருக்கலாம், வேலையும் செய்யலாம், அல்லது படுத்து கொண்டே இருக்கலாம், அல்லது வேறு ஊருக்கு போயிடலாம், அல்லது எங்கேயாவது டூர் போயிடலாம், எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்படியான சூழ்நிலையில் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி கொஞ்சம் அச்சமான நிலைமையில் இருக்கிறது. நல்ல வேட்பாளர் தான் சந்திரமோகன், நல்ல வேட்பாளர் தான், மாற்றுக்கிறது இல்லை. இன்னும் களப்பணிகள் கூடுதலாக செய்யணும். பல துரோகங்கள் நடக்கிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு ஒன்றியத்துக்கு பத்து பேர் வள போயிட்டு இருக்கானுவ. நிச்சயம் பத்து பேர் வள போனாலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கிளர்ச்சியான தொண்டர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், முத்தரையர்கள், குறும்ப கவுண்டர்கள், முக்குலத்தோர், தேவேந்திர, வேளாளர், வன்னியர், கோனாறு, கவுண்டரு, குறும்ப கவுண்டரு, அனைத்து தமிழ் சாதியை சார்ந்த இந்து, முஸ்லீம் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, சந்திரமோகனை எப்படியாவது நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. இவங்க என்னதான் திமுக பணம் கொடுத்தாலும் அந்த கிளர்ச்சியை தடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது முடியாது. ஆனாலும் கூட அதையெல்லாம் மீறி அந்த கிளர்ச்சியை தடுப்பதற்குண்டான வேலைகள் திராவிட முன்னேற்ற கழகம் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. திருச்சி பெரம்பலூர் இந்த இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் திருச்சி வந்து அதிமுக வெற்றி என்கிற நிலைமை இருக்குது. ஆனால் எத்தனாயிரம் ஓட்டு வித்தியாசம், எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசங்கிறது தான் அங்கே விஷயம். ஆனால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு ஒன்றியத்துக்கு பத்து பேர் விலை போயிட்டாங்க.
அமைதி பாலுலேருந்து இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது அமைதி பாலாக இருக்கட்டும், எந்த பாலாக இருக்கட்டும், நமக்கு தேவையில்லை. நிறைய பேர் வேலை போயிட்டாங்க. பரஞ்சோதி, சிவபதியெல்லாம் இன்னும் கூடுதலாக கவனம் செய்யணும். இளம்பை தமிழ்ச்செல்வன் கூடுதலாக வேலை செய்யணும். பல செய்திகள் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த செய்திகளை காண காத்திருங்கள். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். அச்சமின்றி ச சமரசமின்றி நம்ம எப்போதுமே நடுநிலையாக செய்தியை வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.